Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara பாலய மாம்.
Mahasankara matrimony மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய திமஹி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை அனுபவங்களில் இன்றைக்கி நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க இருக்கோம். பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், நமக்கு மகான்களும் தெய்வங்களும் தான் நமக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டத்தையும் எடுக்கிறவ. அதனால தான் ஏதான ஒரு பிரச்சனைன்னா கோவிலுக்கு போகிறோம், மகானோட சமாதிக்கு, சந்நிதிக்கு, Adishtanam, பிருந்தாவனம் போகிறோம். மனுஷனுக்கு கஷ்டங்கள் அப்படிங்கிறது வந்துட்டே இருக்கும். கஷ்டங்கள் இல்லாத ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது, பார்க்கவே முடியாது. அவரவர்கள் கர்மாவின்படி, பூர்வ ஜென்ம வினையின்படி இன்பங்களும் துன்பங்களும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் நம்மக்கிட்ட பணம் அபரிமிதமாக இருக்கும், என்ன செய்யணும்னு தெரியாது. ஹோட்டலுக்கு போவோம், வீட்டுக்கு அதை வாங்கிட்டு போவோம், பொண்டாட்டிக்கு புடவை வாங்கிட்டு போவோம், எல்லாம் போவோம். திடீர்னு ஒரு நாள் ஒரு டீ குடிக்க கூட காசு இருக்காது. அதான் லைஃபு, அதான் வாழ்க்கை. எல்லாத்தையும் அனுபவிக்கணும். அப்படி இருக்கும்போது மனுஷனுக்கு வியாதி அப்படிங்கிறது சாதாரண இல்லை, சாதாரணமாக ஒரு வியாதி வரும். திருநெல்வேலியில் ஒரு குடும்பம், திருநெல்வேலி, அதில் இந்த குடும்பத் தலைவருடைய மகன், முப்பத்தஞ்சு வயசு. அவனுக்கு பார்த்தேன்னா ஒரு தீராத வியாதி. என்ன? தலைவலி. இந்த தலைவலிங்கிறது இருக்குது பார்த்தா அதில் நிறைய இருக்குது. மெடிக்கல் இதில் பார்த்தலாம் மைக்ரேன்பா என்னென்னமோ சொல்லுவாள், நிறைய சொல்லுவாள். ஒற்றை தலைவலின்பா, அதெல்லாம் என்னன்னு புரியல, நமக்கு தெரியாத சப்ஜெக்டுன்னு வச்சுக்கோங்க. தலைவலி அவனுக்கு.
பொதுவாக தலைவலி வந்துடுத்து அப்படின்னாலே நம்மால் எந்த ஒரு காரியத்திலும் கவனத்தை செலுத்த முடியாது, கவனம் போகவே போகாது. இப்போ ஏதோ ஒர்க் பண்ணுறோம், ஆஃபீஸ் ஒர்க்கை உட்காந்து ஆற்றுல பண்ணிட்டு இருக்கோம், கம்ப்யூட்டரில் உட்காந்துருக்கோம். திடீர்னு தலைவலிக்கு வந்தால் ஒரு காஃபி போடுறி அப்படின்னு ஒய்ஃபு கிட்ட. இன்ஸ்டண்ட்டாக நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், ஒரு காஃபியை குடித்தா தலைவலி போகும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அது ஒரு பிரமை, அது ஒரு பிரமை தான். காஃபியை குடித்தா தலைவலி போகணும்னா எல்லாருக்கும் காஃபியை குடித்தா தலைவலி போகணும் இல்லையா? நாம் அதை குடிச்சோம், ஓ காஃபியை குடிச்சிட்டோம் தலைவலி போயிடும் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவ் என்ன இருக்கு பார்த்தல, அது தலைவலியை போக வச்சுடும் சில பேருக்கு. இதான் காரணம் இது. அதே போலத்தான் மருந்து மாத்திரை. ஒரு தலைவலிக்கு எத்தனை மருந்து மாத்திரை இருக்கு, எத்தனையோ இருக்கு. அனாசென்போம், சாரடன்போம், எவ்வளோ மாத்திரைகள் தலைவலிக்கு போட்டுக்கிறதுலாம் இருக்கு. அதே போல் தைலங்கள் தலைவலிக்கு தடவிக்கிறது. இப்போ இந்த இளைஞன் சொல்கிற போல முப்பத்தஞ்சு வயசு சொல்கிற பத்தில் அவனுக்கு வர தலைவலி தீராத தலைவலி. இப்போ யாரோ ஒருத்தர் நமக்கு ஏதோ பிரச்சனையை கொடுத்துட்டுருக்கான்னு ஏன்டா தலைவலி கொடுத்துட்டுருக்க அப்படிம்போம். தலைவலிங்கிறது எவ்வளோ இது பாரும்போ, சாதாரணம் இல்லை அது. இவனுக்கு தலைவலி கண்டினியூஸாக எப்போ பார்த்தாலும் திடீர் திடீர் தலைவலிக்கும், அப்படியே கையை பிடிச்சிட்டு உட்காந்துருவான். போயாச்சு, எத்தனையோ டாக்டர் பார்த்தாச்சு, எத்தனையோ மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாச்சு, எத்தனையோ கோவில் குளம் ஏறி இறங்கியாச்சு, யார் யாரெல்லாம் என்னென்ன சொல்கிறாலோ எல்லாத்தையும் பண்ணி பார்த்தியாச்சு, எல்லாத்தையும் பண்ணி பார்த்தாச்சு. ஆனால் அவனோட தலைவலி போகல. யாரோ சொன்னா, நீங்கள் காஞ்சிபுரம் ஒரு தடவை போயிட்டு போங்க, மகாபெரியவாளை போய் பார்த்துட்டு வாங்கல, அந்த மகானுடைய அனுகிரகத்தோட ஒருவேளை உங்கள் பையனுக்கு சரியாகலாம் அப்படின்னு அந்த வயசானவர்கிட்ட சொல்லியிருக்கு, அவனோட அப்பா கிட்ட சொல்லியிருக்கு. அவர் என்ன பண்றாரு, ஒரு நாளைக்கு தன்னோட மனைவி, தன்னோட பையன், தன்னோட மாட்டு பொண்ணு, தன்னோட பேத்தி, ஒரு பேத்தி, இவன் அஞ்சு பேர் புறப்பட்டு காஞ்சிபுரத்துக்கு வர. என்ன ஆசை, மகாபெரிவாளை தரிசனம் பண்ணணும், அந்த மகானுடைய சந்நிதிக்கு போன உடனே இந்த தலைவலி குணமாகணும். ஒன்றுதான், அது ஒன்று. இந்த வியாதியெல்லாம் வந்துடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், வேறு எதுவுமே உங்களுக்கு தெரியாது, எந்த சுகமும் தெரியாது, வியாதி போனால் போகிறோம் அப்படின்னு இருக்கும். ஒரு கதை, சின்ன கதை ஒன்று, சின்னது சொல்கிறேன். ஒருத்தன் வீட்டில் ஆடு வச்சுட்டு இருப்பான். இந்த ஆடு வெளியில் கட்ட முடியாது, அவன் வீட்டுக்குள்ளே கட்டுவான்.
அந்த வச்சுட்டுருப்பான், வீட்டுக்குள்ளே கட்டுவான். கொஞ்சம் புழக்கத்துக்கெலாம் இடம் குறைச்சலாக இருக்கும். அப்புறம் ஏதோ இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு ஆடு வாங்குவான் போல இருக்குது. அது வெளியில் கட்டினான் ஒரு மாதிரி ரெண்டு மூணு ஆடு உள்ளே இருந்தது. ஒரு பயம் இருந்தது, ஆடு திருடு போயிடுமோன்னு. யார்கிட்டயோ கேட்குறான், இல்லைப்பா நீ ஆட்டையை உள்ளே வச்சுக்கோ அப்படிங்கிறான். உள்ளே வச்சுக்கிறான். இந்த ஆடெல்லாம் குட்டிலாம் போடுறது எல்லாம் உள்ளே வச்சுட்டுருக்கானா. அவனுக்கு இடம் ரொம்ப குறைஞ்சி போகிறது. அப்போ ஒருத்தர்கிட்ட கேட்கிறப்ப சொல்லுவாரான், ஒரு ரெண்டு மூணு ஆடு நீ வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இருந்தப்ப அதுவே நீ கஷ்டம்னு சொல்லிட்டு இருந்திருக்க. அது நாலாச்சு, ஆறாச்சு, எட்டாச்சு, அதிகமாச்சு. இப்போ என்ன பண்ணுவோம், வீட்டில் ஆடு நிறைய இருக்கு இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் ஆட்டு கொண்டு வெளியில் கட்டு, உனக்கு நிம்மதியாக நீ இருக்கிற மாதிரி நினச்சிப்ப அப்படின்னாராம். ஆக்சுவலாக மனசு தான், வேறு ஒன்றுமே இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் மனசு. நம்ம வீடு, நம்ம இருக்கிற வீடை பாருங்களேன், என்னடா ஒரே கச்சடாவாக இருக்குது, புழங்கிறதுக்கு இடம் இல்லை. சில திங்ஸ்லாம் இருக்கிறத கொஞ்சம் அப்புறப்படுத்தி பாருங்க, இடம் கிடச்சிரும் நமக்கு. அதே போலத்தான் பல விஷயங்களுக்கும் இந்த மனசு. இந்த வலி வேதனை அப்படின்னு நீங்கள் நினைச்சல்னா வலி வேதனை. என்னடா தலைவலி எல்லாருக்கும் வர்றது தானே அப்படின்னா உயிராக போக போகிறது பார்க்கலாம் அப்படின்னு கொஞ்சம் பிடிச்சிண்டு ஏதோ பண்ணி பண்ணிக்கிறதும் இருக்குது. ஆனால் இவனுக்கு வந்திருக்கிற தலைவலி அது சாதாரணமான வலி இல்லை, மருத்துவத்திலே கண்டுபிடிக்க முடியல. அவன் அவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தான், அவ்வளோ சிரமப்பட்டு இருந்தான். பெரியவாளுக்கு முன்னாடி நிற்கிறார். திடீர்னு அந்த பையன் தன்னோட மனைவியோட முன்னாடி வந்து பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுறான். நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்து நிற்கிறான். பெரியவா அவனை பார்க்கிற. கரெக்டாக அந்த நேரம் பார்த்து உனக்கு தலைவலி வந்துடுத்து. அந்த நேரம் பார்த்து மகானுக்கு முன்னாடி நிற்கிற போது தலைவலி வந்துடுத்து. இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.